அழகான Nakhon Phanom மாகாணத்தை பற்றியும், இயற்கை கொஞ்சிற மெய்காங் நதி, இங்கே உள்ள கண்கவர் கோயில்கள், ஈசான் மக்களுடைய கலாச்சாரம் மற்றும் உணவு பழக்கங்கள், இந்த மாகாணத்தில் இருக்கிற தாட்பணம் கோயில் மற்றும் அந்த கோயிலில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்லை பற்றியும் தனி வீடியோவாக பார்த்தோம். Nakhon Phanom மாகாணத்தில் நடக்கிற ஃபயர் போட் திருவிழா உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த கண்கவர் திருவிழாவை பார்க்கறதுக்கு தாய்லாண்டோட பிற பகுதியில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருந்து நிறைய பேர் வராங்க. புராணத்தின்படி புத்தர் தன்னோட தவக்காலத்தில் சொர்க்கத்துக்கு போய் தன்னோட அம்மாவை சந்திச்சுட்டு வந்ததா ஒரு கதை இருக்கு. தாய் மக்கள் இந்த தவக்காலத்துக்கு பிறகு புத்தர் பூமிக்கு திரும்பி வந்ததா நம்பப்படுற நாளில் அவரை வரவேற்கிறதுக்கு படகுகளை விளக்குகளால் அலங்கரித்து மெய்காங் நதியில் விடுறாங்க. இந்த திருவிழா சந்திர நாள்காட்டியில் பதினோராவது மாதத்தோட பௌர்ணமியில், அதாவது பொதுவாக செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் நடக்குது. இந்த ஆண்டு அக்டோபர் பதினேழில் இந்த அலங்கரிக்கப்பட்ட படகுகளுடைய அணிவகுப்பு நடந்தது. இந்த திருவிழாவை ஒட்டி பாரம்பரிய நடனம் மற்றும் கிராமிய கலைஞர்களுடைய அணிவகுப்புன்னு ஏராளமான கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. இந்த ஆண்டு அக்டோபர் பத்துல இருந்து பதினெட்டு வரை இந்த திருவிழா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்பட்டுச்சுங்க. நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி Nakhon Phanom மாகாணத்தில் பன்னெண்டு மாவட்டங்கள் இருக்கு. இதில் மாவட்டத்துக்கு ஒரு படகுன்னு பன்னெண்டு படகுகளை வடிவமைச்சு இந்த திருவிழாவில் பவனி விடுறாங்க. இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த படகுக்கு பரிசும் கொடுக்குறாங்க. மேக்காங் நதிக்கரையில் பிரம்மாண்டமான ஏழு தலை நாகர் சிலைக்கு பக்கத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி பார்க்க விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த படகுகளுடைய அணிவகுப்பை பார்க்கவே ரம்மியமாக இருக்குங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த படகுகளை அலங்கரிக்கிற நூற்றுக்கணக்கான விளக்குகள் ஏதோ எல்இடி விளக்குகளோ அல்லது ரெடிமேட் மின் விளக்குகளோ இல்லைங்க. இவை எல்லாமே இதுக்குன்னு பிரத்யேகமாக திரி போட்டு தயாரிக்கப்பட்ட விளக்குகள். அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்குகளை கொண்டு பலதரப்பட்ட உருவங்களையும் ஓவியங்களையும் உருவாக்குறாங்க. மொத்தத்தில் இந்த படகை வடிவமைக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கும் மேலா ஊரில் இருக்கிற பல பேர் ஒன்று கூடி இதை வடிவமைக்கிறாங்க.